வணக்கம் உமாசங்கர் சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம் சார்.
சார், இப்போ delhi யில் இருக்கீங்க. நேற்று ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது குண்டு வெடிப்புன்றது நிகழ்ந்திருக்கு. எப்படி சார் இருக்காங்க? சுச்சுவேஷன்றது எப்படி சார் போயிட்டு இருக்கு?
சுச்சுவேஷன்னா அதாவது இப்போ என்ன, இப்போ ஆறு ஆறே முக்கால் மணிக்கு வெடிச்சது. அது கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு வெடிச்சது நேற்றுக்கு.
ம்.
அது வந்து ராத்திரி பூரா கொஞ்சம் கொலைபாரம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஏன்னா அப்புறம் காலம்பர வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சிருது எத்தனை பேர் அடிபட்டிருக்காங்க. அதாவது பத்தடி தூரத்தில் எவ்வளோ ஒரு பதினோரு பேருக்கு உடனே இறந்து போயிட்டாங்க.
ம்.
கொஞ்சம் வேற பாக்கி வந்து ஒரு ஐம்பது நாற்பது அடிக்கு வரைக்கும் இந்த அந்த இம்பாக்ட் வந்துருக்கு.
ம்.
அந்த அந்த கண்ணாடி எல்லாம் உடஞ்சிருக்கு. அவன் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் சேதாரம்.
ம்.
ஆனா பட் போனது என்ன, பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க. பாக்கி நிறைய பேருக்கு கொஞ்சம் கையில அடி, கையில அடி, அதெல்லாம் அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்து ரெண்டு மூணு பேர் இன்டர்வியூ கூட பண்ணாங்க.
ம்.
ஆனால் சார் ஆட்சிகளுக்கு பட்டு கையில பட்டது, நாங்கள் புரிஞ்சிட்டோம் கையில பட்டது அப்படின்னு. ஆனா அந்த இடம் வந்து ஒரு ஏன்னா எப்போதுமே கூட்டமான இடம், ரொம்ப பிஸ்னஸ் இடம். டெய்லி நிறைய வியாபாரம் நடக்கும். அதெல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருப்பா. அதை அது அந்த ஏரியா வந்து இப்போ கார்டன் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா எல்லாரும் கொஞ்சம் இது இப்படி இப்போ இப்போ ட்ரை பண்ணி, ஏன்னா ரெண்டு முந்தானத்துக்கே எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு இது கிடைச்சிருச்சு.
ம்.
நிறைய பேர் பிடிச்சிட்டாங்க. முதல்ல அவளுக்கு இன்டெலுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்திருக்கு. இது ஒன்றும் பெருசு, ஆனா அதான் பெருசா அதை பண்ண போறான்னு.
முன்கூட்டியே தகவல் வந்துட்டு கிடைச்சிருக்கா சார்?
அதனால தான் நிறைய பிடிச்சி நிறைய பேர் முந்தானத்துக்கே பிடிச்சது.
ம்.
அதுல இருந்து ஒருத்தன் வந்து தப்பிச்சிட்டான்.
ம்.
அதாவது ஒரு டாக்டர்னு ஒரு பேரு அந்த உமர்னு சொல்றாங்க.
ம்.
அவன் வந்து அவன் தான் அவன் வந்து மூணு பேரை சேர்ந்து மூணு பேர் மூணு பேரும் நாலு பேரும் அது என்னன்னா இது ஒரு டெஸ்பரேட் அட்டம் மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளவு இது நம்ம ரசாயனம்லாம் பிடிச்சிட்டாங்க, அந்த ஆர்டிஎக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க. And now the desperate attempt works that கி இப்போ என்ன பண்ணாதான் நாலு மணி நேரம் அவங்க சுத்தி இருக்காங்க. அந்த கனாட் பிளேஸ் அங்கெல்லாம் சுத்தி இருக்காங்க. அது கனாட் பிளேஸ்ல இருந்து ஒரு ஒரு நாலு கிலோ நாலு கிலோமீட்டர் தூரம் தான் அங்கேருந்து ஒரிஜினேட்டிங். அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. அந்த வண்டியில வந்திருக்காங்க. ஏற்கனவே அந்த இதெல்லாம் எக்ஸ்ப்ளோசிவ்லாம் வண்டியில இருந்திருக்கு. வந்து கொஞ்சம் மாட்டிங்கன்னா பாக்கி நம்ம தகவல் கிடைச்சிருக்க வாழ்க்கை மாட்டிட்டாங்கன்னு அதான் ஓட்டுறதுக்கு பாருங்க. சரி இப்போ என்ன வெளியே இது பண்ணிட்டாங்க, ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுவே ஜென்ரலி என்னன்னா ஒரு தனி நபர் தான் பண்ணுவாரு. ஆனா இப்ப மூணு பேரும் சேர்ந்து சரி அதை ஆலோசனை பண்ணிருவாங்க. சரி இப்ப என்ன பண்றான்னு சொல்லிட்டு I think they have detonated. But now I think ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு கூட உத்தரப்பிரதேசம் தான் நிறைய பேரை தூக்கியிருக்காங்க, கவர்மெண்ட் பிடிச்சிருக்காங்க.
ம்.
So hopefully I think otherwise pointing toward Jaish Mohammed, அந்த அந்த இது பாகிஸ்தான்ல இருக்க அவளை பத்தி இதுதான் பாயிண்ட் அங்கதான்.
ம். ம்.
அது இன்னும் கன்ஃபார்ம் ஆனதான் இது பண்ணிருக்காங்க, இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. But people are little aghast. But like now they are into back into normal. எல்லாம் வேலையை தான் வேலையை பார்த்து வீக் டே தானே. அண்ணா அண்ணன் தம்பி கூட ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் ஏரியா இப்போ கனாட் பிளேஸ் ஏரியாலாம் போயிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா கூட கனாட் பிளேஸ் தான் office. So I mean like we are expecting justice will brought.
ம்.
And I think நிறைய இதெல்லாம் மீட்டிங்லாம் போட்டுன்னு இருக்காங்க. அப்புறம் இது பிஎம் கூட நிறைய அவர் பூட்டான்ல இருக்கார். அங்கேருந்து கான்டாக்ட்ல ரெகுலரா எல்லாம் என்ன நடந்திருக்கு எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். ஹோப்ஃபுல்லி ஏன்னா லைக் சம் கன்க்ளூசிவ் ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். அதான் we delhi. நாங்கள் நான் here for பிறந்தது இங்கே தான், delhi தான். ஸோ நாங்கள் ரஜோரி காலத்தில் சரோஜினி நகர் குண்டு வெடி பார்த்துருக்கோம், ரோல்பேக் பார்த்துருக்கோம், வெஸ்ட் delhi யில் கூட நடந்திருக்கு.
ம்.
ஸோ ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் எப்படி இருக்கும். ஆனால் பட் தேர் கொஞ்சம் ரெசிலியன்ஸ் டெல்லிக்காரன் கொஞ்சம் சரி இதான் ஆயிரத்தி மாடல் தான் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, வேணும் ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே மிக்ஸ்டு மிக்ஸ்டு கல்ச்சர் ஒன்றும் சிக்கியனும் இருக்காங்க, யூபிக்காரன் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம், நிறைய பேர் எம்பி எல்லாம் இருக்கு. எல்லாம் mixed population. So they are more worried about you know day to day லைஃபை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ
So otherwise let see what best government என்ன பண்ணுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாதுகாப்புன்றது எப்படி சார் ஏற்படுத்தியிருக்காங்க?
பாதுகாப்புன்னு இவ்வளோ ரெண்டரை கோடி பாப்புலேஷன் சார், ஒவ்வொருத்தரும் பா பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
ம். ம்.
But at least they are no trying to you know identify people who are little bit சஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்தாலும் அவளை பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொல்லணும், இங்கேருந்து இப்போ யூபியில இருந்து ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட பேர் சந்தேகம் பிடிச்சிருக்காங்க. சந்தேகம் வர இதெல்லாம் பிடிச்சி விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பெரிய நெட்ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுல யார் யாரும் என்ன ஐசிஎஸ் நல்வாடோ தெரியல, அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது. பட் அப்படிங் டுவர்ட் ஜெய்ஷே முகமது நிச்சயமா இருக்கான்னு சொல்றாங்களே, அதுக்கு கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்கிறதோ உடனே எடுக்காதுன்னு நினைக்கிறேன். அன்லெஸ் என்ன எவ்ரிதிங்லாம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணாங்க தெரியல.
என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதத்தை தடுத்திருக்காங்க சார். நாடு முழுக்க நடைபெற ஒரு பிளான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஆ எல்லாம் அது சி அந்த புல் புல்வாமான்னு ஒரு அட்டாக் நடந்தது, சிஆர்பிஎஃப்ல அட்டாக் பண்ணாங்க.
எஸ். ஆ.
அங்க வந்து they use eighty K G explosive. இப்ப கண்டுபிடிச்சது ரெண்டு இது இப்ப இப்போ கைப்பற்றி வந்திருக்கு ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு மேல, ரெண்டாயிரம் கேஜிக்கு மேல.
ம்.
You can imagine அது வேற எங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் பேருந்தா என்ன இருக்கும். So I mean like it is I think it it has major has been averted. But இது இது சின்னதுன்னா நாங்கள் நடந்து போயிடுது, நடந்துருக்கு, இந்த மாதிரி விஷயம் நடந்துருக்கு. But can't help it. It is இன்னும் இவ்வளோ க்ரௌடு, it is எவ்வளோ ஒவ்வொரு இப்போ நூறு பேருக்கு போலீஸ் வைக்க முடியாது. இங்கெல்லாம் at least I think thousand rupees thousand பீப்புளுக்கு ஒரு போலீஸ்காரன் இருப்பான். எவ்வளோ ரெண்டரை கோடினா எவ்வளோ நம்ம போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்க முடியும்? என்ன இவ்வளோ கூட்டம் சார். நான் நான் பிறந்த உடனே பார்த்து பார்க்க பார்க்க அந்த கூட்டம் தான் வந்துட்டு. நான் ரொம்ப இருந்தபோது ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் இருந்தது ஜனத்தொகை.
ம்.
இப்போது ரெண்டரை கோடிக்கு போயிட்டு நிற்கிறது. எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு போதும். என்சிஆர்னா பக்கத்தில் ஃபரிதாபாத், அப்புறம் குர்கான், அப்புறம் வந்து காசியாபாத், நொய்டா, இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்.
ம்.
பெருசாக நிறைய கூட்டம் என்சிஆர் நிறைய ரெண்டரை கோடி.
ம்.
So it is I think it is still I think whatever government பண்ணுறது எனக்கு my opinion is that they are doing, they can do better. இன்னும் பார்க்கலாம்.
ம்.
ஸோ இன்டெல் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணும். அதாவது இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பிடிச்சா ரொம்ப வசதி. Let us see. I mean but we can at least console our self at least இந்த ரெண்டாயிரம் இது கேஜி இதை பிடிச்சிட்டாங்களே, முதல்ல மாதிரி இந்த பாம்பே மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அது மாதிரி பார்க்கலாம் சார். ஏதோ கடவுள் இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. திருப்பி நம்ம பேக் டு நம்ம பேண்ட் நேரு பிளேஸ் நானும் பேண்ட் வந்துட்டு இருக்கேன். பட் லிட்டில் விஜில் பார்த்து கொஞ்சம் கண்ணை திறந்து நாலு கண்ணு திறந்து போகணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
நம்ம விஷயத்தை பண்ணிட்டு போகணும்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க sir.
Thank you sir, thank you very much.